மே மற்றும் நவம்பர் மாதங்களில் நாம் தமிழர் கட்சி நடத்தும் இன எழுச்சி நாள் பொதுக்கூட்டம், மாவீரர் நாள் பொதுக்கூட்டம் இவற்றிற்கு ஒருமுறை சென்று பாருங்கள்.
உறுதிமொழி.
அத்தனை நேர்த்தியாக இருக்கும். குடிநீர் முதல் உணவு, மருத்துவ உதவி, ஒரு பக்கம் இரத்த தானம் என நடக்கும்.
அகவணக்கம் செலுத்துவோம். தாயக விடுதலை போரில் சிக்குண்டு உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம்.
அகவணக்கம், தேசிய கீதம் என அத்தனைக்கும் கூட்டத்தில் அமைதி காணப்படும். LED திரையில் ஆவணப்படங்கள் ஒளிபரப்பப்படும். தொடக்க நிகழ்வுகளான பறை இசை முதல் நிர்வாகிகள் அண்ணன் பேசி முடிக்கும் வரை கூட்டம் கலையாது. சுற்றியும் பொதுக்கூட்டத்திற்கு ஏற்றவாறு தமிழ் இன வரலாற்று பதாகைகள் காணலாம். வாயிலில் இருபுறமும் தமிழ், தமிழர் சார்ந்த அத்தனை புத்தகங்கள், ஆடைகள், கலைப்பொருட்கள் கிடைக்கும்.
நிறைவு செய்வோம். வீர வணக்கம். எம்மொழி காக்க, இனம் காக்க,
கூட்டம் முடிந்து கிளம்பும்போது ஒரு முழு நேர தமிழ் வரலாற்று பாடத்தை கற்றுச் செல்லும் புத்துணர்ச்சி கிடைக்கும்.
எம் மண் காக்க, மானம் காக்க,
மொத்த கூட்டமும் கலைந்த பின்பு சுற்றுச்சூழல் பாசறை அத்தனை இருக்கைகளையும் சரியாக அடுக்கி வைத்து மொத்த இடத்தையும் சுத்தம் செய்துவிடும்.
இன்னுயிரை ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
இதுதான் நாம் தமிழர் கட்சி. அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் ஒரே தீர்வும் மாற்றமும் நாம் தமிழர் கட்சி மட்டுமே.
வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி ஏற்போம். மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோ, இழிவாக வாழோம். உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர்.